உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு டேஸ்ட்டாக முட்டையில் வந்து நம்ம செய்கிறோம். இது காலையிலையும் மத்தியானமும் சரி, நைட்டாக இருந்தாலும் இது சாப்பிட்லாம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தெருக்கடைகளில் போய் இந்த பானிபூரி இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக வடை பஜ்ஜி இப்படியெல்லாம் சாப்பிடுவோம். அது மாதிரி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு முட்டையை வச்சு நம்ம செய்யலாம். இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் செஞ்சுக்குங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரு பவுல், அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு மேக்ரோனி பாஸ்தா நம்ம அந்த பாஸ்தா எடுத்துக்கிறோம். இந்த பாஸ்தா வந்து தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 முட்டை, கோழி முட்டை 4 முட்டை எடுத்துங்க. இந்த மாதிரி 4 முட்டை இதுக்கு தேவைப்படும். அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயத்தை தோலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு உரிச்சி அது மேலே வந்து பூஞ்சையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண கழுவிட்டு நல்லா நைஸாக தூளாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இந்த வெங்காயத்தை நல்லா வெட்டணும். இந்த வெங்காயம் தான் பார்த்திங்கன்னா அதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மென்று சாப்பிடும்போது இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அப்படியே நறுச்சு நறுச்சுன்னு அந்த கடிபடும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்டு ஒரு காரத்தோடு பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பாகவும் இருக்கும், அதே டைமில் ஒரு உரப்பாகவும் இருக்கும். அந்த விட பார்த்திங்கன்னா அதுக்கு நல்ல நறுமணமாகவும் இருக்கும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அதுக்கு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறது இந்த வெங்காயம் தான். இது மாதிரி நம்ம ஒரு 2 வெங்காயத்தை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நம்ம வெட்டிக்கிறோம். தூள் தூளாக வெட்டி எடுத்து வச்சுருங்க அதை தனியாக. அதுபோல் முட்டைக்கோஸ், ஒரு முட்டைக்கோஸ் சிறு துண்டு எடுத்துக்கலாம். ஒரு 50 கிராம் உள்ள அளவுக்கு உள்ள பீஸ் நம்ம எடுத்துருக்கிற அந்த பாஸ்தா அளவுக்கு வந்து இந்த அளவு உள்ளது போதும். அதில் வந்து நம்ம அந்த காம்பை வெட்டிக்கணும். அந்த நடுவில் இருக்க அந்த காம்பை வெட்டிருங்க. இதையும் நல்லா தூள் தூளாக வெட்டணும். இப்படி தூள் தூளாக வெட்டினீங்கன்னா தான் அது நம்ம வந்து டக்குன்னு வேகும். இல்லை பெருசாக வெட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் வேகாது, ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நம்ம இதை என்ன செய்யணும், ரொம்ப தூளாக அதை வெட்டிக்கிறோம். இந்த முட்டைக்கோசையும் தூளாக வெட்டிக்கிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் ஒரு திக்கான ஒரு பிடிப்பையும் அதுக்கு கொடுக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு ஹைலைட்டாக இருக்கும். இந்த முட்டைக்கோசு வெங்காயம் அது கூட கோழி முட்டை பாஸ்தாவும் சேர்த்து செய்கிறோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கேரட்டு, ஒரு பாதி கேரட் போதும். அதுக்கு ஒரு பாதி கேரட் போதும். நம்ம அந்த கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கிறோம். இந்த கட்டையில் வச்சு இது மாதிரி இதை வச்சு துருவிக்கிறோம். இதுக்கு கொத்தமல்லி தழை நல்லா கொழுந்து தலையாக கொத்தமல்லி தலையை எடுத்து தூளாக வெட்டிக்கணும். அப்போ தான் அது மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கலரிங்கும், நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு, அதே போல் அந்த கொத்தமல்லி தலையோட டேஸ்ட்டு, இந்த வெங்காயம், அதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, கேரட்டு, பாஸ்தா எல்லாம் அற்புதமாக இருக்கும். இது என்ன செய்கிறோம்னு இது வரைக்கும் தெரியலை. இந்த பாஸ்தாவை வச்சு நம்ம ஒரு ஹைலைட்டான ஆம்லேட் செய்கிறோம். இது வந்து யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம காலை டைம், அதே போல் மத்தியானத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். நைட்டு டயத்துலையும் இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்லேட்டுக்கெல்லாம் யாரும் இஞ்சி போட மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு சிறு துண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கோம். அதில் பாதியை வெட்டிக்கங்க. கொஞ்சத்தை வெட்டி அதை நல்லா தோல் சீவிட்டு நல்லா தூளாக வெட்டணும். அப்படியே தோலை நல்லா சுத்தமாக, தோல் இருக்கக்கூடாது. இஞ்சி வந்து எப்போதும் தோலை சீவிட்டு தான் அது சமைக்கணும். அந்த தோலை வந்து நல்லா சீவிடுங்க. சீவிட்டு அந்த இஞ்சியை லேசாக அப்படியே ஸ்லைஸாக வெட்டி அப்படியே தூளாக வெட்டிக்குங்க. நல்லா இளம் இஞ்சியாக இருக்கணும், நார் இருக்கக்கூடாது. நல்லா தூளாக வெட்டிங்க. இது ஆம்லேட்லலாம் யாரும் இஞ்சி பயன்படுத்த மாட்டாங்க, அதிக அளவில் அதுக்கு இஞ்சி கிடையாது. ஆனால் இந்த பாஸ்தா ஆம்லேட்டுக்கு சூப்பரான அந்த இஞ்சி போடுறதுனால அது கடிக்கிற மெல்ற மாதிரி இருக்கும். எல்லாம் வந்து நீங்கள் மென்று சாப்பிடணும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம நைஸாக இதை வந்து தூள் தூள் தூளாக வெட்டிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரம் வந்து நமக்கு நல்லா விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அது வந்து திகட்டாமல் பண்ணுறதுக்காக இந்த இஞ்சி போடுறோம். இதே போல் தோலெல்லாம் உரிச்சிட்டு பூண்டையும் இது மாதிரி தூளாக வெட்டிக்குங்க. இஞ்சியும் பூண்டையும் ஆம்லேட்டுக்கு யாரும் இது மாதிரி தூளாக வெட்டி போட மாட்டாங்க. நம்ம இதை தூளாக வெட்டி போடுறோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறது இந்த இஞ்சும் பூண்டும். இந்த மாதிரி தூளாக வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுபோல் பூண்டையும் இது மாதிரி தூளாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், கொத்தமல்லி தழை, பூண்டு, இஞ்சி, முட்டைக்கோசு, கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் பாக்கி எல்லாத்தையும் நல்லா தூளாக வெட்டிட்டோம். நல்லா தூளாக வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி தூளாக வெட்டி எடுத்து வச்ச பிறகு நம்ம வந்து பாஸ்தாவை வேக வைக்கணும். அதுக்காக ஒரு பெரிய அகலமான பவுலில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு லிட்டருக்கிட்ட தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா இந்த பாஸ்தாவில் போட்டு உப்பு போட்டு வேக வைக்கிறதுனால அதில் நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் இந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த தண்ணியில் எண்ணெயை ஊற்றிடுங்க. எண்ணெயை ஊற்றின பிறகு இதை ஒரு அடுப்பை பற்ற வச்சு இந்த பவுலை இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு வச்சிடுறோம். வச்ச பிறகு பார்த்திங்கன்னா இது நல்லா இந்த தண்ணி நல்லா சூடு வந்து நல்லா கொதிக்கணும். அப்படி கொதிக்கும் போது தான் இதில் வந்து நம்ம பாஸ்தாவை போடணும். பாஸ்தாவை அப்போ தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக அது வந்து நமக்கு வெந்து வரும். இப்போ நல்லா தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாஸ்தாவை அப்படியே போட்டுருங்க. இந்த பாஸ்தாவை அதில் அப்படியே சேர்த்துங்க. சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே அதை அப்படியே பிடிச்சிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கரண்டியை வச்சு நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா மொது மொதுன்னு அது வரும். கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். அப்படியே பெருசாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அதை நல்லா வெந்த பிறகு இந்த பாஸ்தாவை ஒரு ஜல்லடை கரண்டியை வச்சு அது வெந்தோன்னே அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிருங்க. சுத்தமாக இந்த தண்ணியை வடிச்சுக்கணும். அந்த பாஸ்தா வெந்த பிறகு இந்த மாதிரி தண்ணியை வந்து நல்லா சுத்தமாக வடிச்சு எடுத்து வச்சுருங்க. எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உதிர உதிராக எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி நல்லா தண்ணியை க்ளீனாக வடிச்சு விட்டுறணும். க்ளீனாக வடித்து பார்த்திங்கன்னா எடுத்திங்கன்னா இந்த பாஸ்தா நல்லா வெந்து இறால் மாதிரி பெண்டாக அப்படி இருக்கும். அந்த மேக்ரோனி பாஸ்தா கொஞ்சம் பார்வைக்கு இறால் மாதிரி இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா இதை நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு நல்லா உலர்ந்த பிறகு நல்லா உதுத்து வச்சுக்கணும். இது ஒன்றா இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று பிடிக்கும். நம்ம எண்ணெய் போட்டிருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இந்த மாதிரி நல்லா தண்ணியை வடித்த பிறகு அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. நல்லா உதிர உதிராக எடுத்து வச்சுங்க. நல்லா உதிர உதிராக எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்ம எடுத்து வச்ச பிறகு இது கொஞ்சம் ஆறிரட்டும். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி கிண்ணத்தில் வச்சு உதிர உதிராக இந்த பாஸ்தாவை வேக வச்சு எடுத்து வச்சுங்க. இதில் உப்பெல்லாம் இப்போ எதுவும் போட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். இப்போ நல்லா இது வந்துருச்சு. இதை நல்லா தனித்தனியாக ஒதுத்து நம்ம தனித்தனியாக ஒதுத்து அந்த கிண்ணத்தில் அப்படியே எடுத்து வச்சுங்க. இப்போ நல்லா ஆறின பிறகு இந்த பாஸ்தாவில் நம்ம ஆம்லேட் செய்கிறதுக்கு நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் நல்லா தூளாக. இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை சேர்த்த பிறகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரட்டு நல்லா துருவி வச்சுருக்கோம். அந்த கேரட்டை சேர்த்துக்கிறோம். கேரட்டை சேருங்க. கேரட்டு இந்த ஆம்லேட்டுக்கு நல்லா கலரிங்காக பார்க்குறதுக்கு சாப்பிடணுங்கிற மாதிரி இருக்கும். அதோட அந்த காரம் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இனிப்பு, லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கிறதுக்கு இந்த கேரட்டை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதோட பார்த்திங்கன்னா இது ஒரு கலராகவும் இருக்கும். பார்வைக்கு நல்ல கலராக இருக்கும். பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோன்ற அளவுக்கு இருக்கும். இது கூட நம்ம தூளாக நறுக்கி வச்சுருக்க முட்டைக்கோஸ் நல்லா தூளாக நறுக்கி வச்சுருப்போம். அப்போ தான் அந்த நம்ம பார்த்திங்கன்னா ஆம்லேட் போடும்போது அதெல்லாம் வந்து நல்லா வேகிற அளவுக்கு நைஸாக தூளாக வெட்டிக்கணும்.
அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாஸ்தாவோட வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோசு எல்லாம் சாப்பிடும்போது ஒன்றா மென்று சாப்பிடும்போது இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். அது கூட இஞ்சி தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி, தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு, அதுவும் இன்னும் டாப் அண்ட் டாப்பாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டும் சேர்த்தோன்னே இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு, அதாவது உங்களுக்கு சில்லி ஃப்ளே, அதுவும் இதை நம்ம தனியாக மிளகாயை தூள் தூளாக உடச்சி வச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கிறோம். தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்கோம், அந்த கொத்தமல்லியை சேர்த்துட்றோம். கொத்தமல்லியை எடுத்து நல்லா உதிராக அப்படியே சேர்த்து விட்டுங்க. சேர்த்து விட்ட பிறகு நம்ம மிளகாயை நல்லா தூளாக உடச்சி வச்சுங்க. இதை சில்லி ஃப்ளேன்னு சொல்லுவாங்க. காய்ந்த மிளகாயை உடச்சி வச்சு அந்த சில்லி ஃப்ளேயை அப்படியே சேர்த்துருங்க. நல்லா விதையோடு சேர்த்துக்கலாம். இதுதான் இதுக்கு காரம். இந்த காரம் அதோட பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பை போட்டுடுறோம். 1/4 டீஸ்பூன் உப்பை போட்டு இதுக்கு மேலே நம்ம 1/4 டீஸ்பூன் உப்பை நல்லா தூவி விட்டுடுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பாஸ்தாவில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது மேலே முட்டை 2 முட்டை மட்டும் உடச்சி ஊற்றுங்க. முதல்ல 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றணும். முட்டையை உடச்சி சேர்த்துங்க. இந்த பாஸ்தாவில் பாஸ்தா, வெங்காயம், முட்டைக்கோசு, கேரட்டு, அதே போல் கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு தூள் தூளாக வெட்டினது, சில்லி ஃப்ளே எல்லாம் சேர்த்துருக்கோம். இது கூட மேலே 2 முட்டை சேர்த்துருக்கோம். 2 முட்டையும் அப்புறம் சேர்க்கணும். நல்லா கலக்கின பிறகு பின்னாடி சேர்க்கணும், இன்னொரு வாட்டி சேர்க்கணும். இப்போ நம்ம 2 முட்டையை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றோம். உடச்சி நல்லா பார்த்தீங்கன்னா பாஸ்தா, இதை பார்த்தீங்கன்னா வெங்காயம், முட்டைக்கோசு, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு இதோடெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா இந்த முட்டையோடு இந்த பாஸ்தாவோட நல்லா பிறண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா வரணும். நீங்கள் அப்படி எடுத்து அதை கடிக்கும்போது அதில் எல்லாமே இருக்கணும். ஒரு சில்லி ஃப்ளே இருக்கணும், ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும், இஞ்சி பூண்டு இருக்கணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா கேரட் இருக்கணும், வெங்காயம் இருக்கணும், முட்டைக்கோசு இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து அப்படி மென்னிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த கொத்தமல்லி தழையோடு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த முட்டையோடு பார்த்தீங்கன்னா 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அது கூட பார்த்திங்கன்னா இன்னும் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். இன்னும் 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆம்லேட் ஊற்றுற அந்த பதத்துக்கு அந்த கிரேவி மாதிரி வந்துடும். இப்போ 2 முட்டையை உடச்சிக்கிறோம். இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஏன் 2 வாட்டி ஊற்றுறோம்னா, முன்னாடி ஒன்று ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஒன்று ஊற்றி அதை வந்து அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு கொண்டுட்டு வரணும். இதை எதையும் கொடுத்து அரைச்சிடக்கூடாது. மிக்சிலெல்லாம் கொடுத்து அரைச்சிடக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு அந்த பாஸ்தா தெரியாது. இது பார்த்திங்கன்னா ஆம்லேட் போடுறது, இந்த பாஸ்தா வச்சு போடுறது ரொம்ப கொஞ்சம் எடுக்க முடியாது. அதனால் அது கொஞ்சம் கனமாகவும் இருக்கணும். அதுக்காக 4 முட்டை கண்டிப்பாக வேணும். இந்த பாஸ்தா எடுத்து நம்ம அளவுக்கு 4 முட்டை கண்டிப்பாக வேணும். இப்போ இந்த மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ 2 முட்டையும் உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஸ்கூலில் இது வரக்கூடிய வீட்டுக்கு இப்போ சாயங்கால நேரத்தில் ஸ்கூல்லேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு இது உடனே செஞ்சு கொடுக்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுபோல் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். அது காலையிலையும் செஞ்சு கொடுக்கலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கும் இதை வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அதுபோல் பார்த்திங்கன்னா ஒரு நைட் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் போய் சாப்பிடாம வீட்டிலையே இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை வந்து நம்ம எதுவுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். நமக்கு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். இப்போ எதுவுமே சாப்பாட்டுக்கு இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ 4 முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி பேஸ்ட்டு பதத்துக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு இரும்பு கல், கனமான இரும்பு கல்லை வச்சுருங்க. இந்த இரும்பு கல் நல்லா சூடு வரணும். சூடு வந்த பிறகு தான் நம்ம அதில் எண்ணெய் விட்டு இந்த பாஸ்தாவை அதில் எடுத்து வைக்கிறோம். இப்போ கல் நல்லா சூடு வந்தோடனே நல்லா இரும்பு கல், கனமான கல் எடுத்துக்கோங்க.
ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு டேஸ்ட்டாக முட்டையில் வந்து நம்ம செய்கிறோம்.
அது நல்லா சூடு வந்தோடனே அதில் எண்ணெய் விட்டுடுங்க.
இது காலையிலையும் மத்தியானமும் சரி, நைட்டாக இருந்தாலும் இது சாப்பிட்லாம்.
எண்ணெயை நல்லா விட்டு எண்ணெய் நல்லா சூடு வரணும். எண்ணெய் சூடு வந்த பிறகு அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தெருக்கடைகளில் போய் இந்த பானிபூரி இந்த மாதிரி எல்லாம் இப்போ ஆம்லேட்டை எடுத்து அப்படியே நீங்கள் பாஸ்தா ஆம்லேட் அப்படியே வைங்க.
நம்ம அந்த கலக்கி அந்த பாஸ்தாவை நல்லா கலக்கிக்கிங்க. நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக வடை பஜ்ஜினி இப்படியெல்லாம் சாப்பிடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க.
அது மாதிரி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு முட்டையை வச்சு நம்ம செய்யலாம்.
இல்லைன்னா ஒரு பெரிய குழிக்கரண்டியால் வச்சு அதை அப்படியே அழுத்தி கனமாக விடணும். ரொம்ப நைஸாக விட முடியாது, லேசாக ஓரளவு கனம் இருக்கணும்.
இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் செஞ்சுக்குங்க.
அது நல்லா வேகிற அளவுக்கு இருக்கணும். அந்த முட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும்.
பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இல்லைன்னா உங்களுக்கு ஆம்லேட் வராது.
இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
எடுக்கும்போது பாஸ்தா உதிர உதிராக போயிடும்.
இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி எடுத்து அதை நல்லா பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருங்க.
எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரு பவுல், அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு மேக்ரோனி பாஸ்தா நம்ம அந்த பாஸ்தா எடுத்துக்கிறோம்.
வச்சு அதை கொஞ்சம் மேலாக்க கொஞ்சம் அப்படி அழுத்தி விட்டிங்கன்னா கீழே போய் அந்த முட்டையெல்லாம் நல்லா செட் ஆகி வெந்து போகும். நல்லா வெந்து வரும். இது மேலே மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் தூவிக்கணும்.
இந்த பாஸ்தா வந்து தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
அதே போல் ஜீரகத்தூள் ஒரு 4 முட்டை எடுத்துங்க.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 முட்டை டீஸ்பூனில் எடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் தூவிக்குங்க.
இந்த மாதிரி 4 முட்டை இதுக்கு தேவைப்படும்.
ஜீரகத்தூளை ஒரு 1/4 டீஸ்பூன் தூவுங்க.
அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயத்தை தோலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு உரித்து அது மேலே வந்து பூஞ்சையெல்லாம் இருக்கும்.
இது அந்த ஆம்லேட்டுக்குள்ள டேஸ்ட்டு அப்படியே ஹைலைட்டாக இருக்கும். அது போல் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளை எடுத்து அப்படியே தூவிட்டு இந்த மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் அவ்வளவு சூப்பராக இருக்கும்.
அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண கழுவிக்குங்க. நல்லா நைஸாக தூளாக வெட்டிக்குங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இந்த வெங்காயத்தை நல்லா வெட்டணும்.
இப்போ நம்ம அது மேலே தூவிக்கிறோம். நல்லா தூவியாச்சு.
இந்த வெங்காயம் தான் பார்த்திங்கன்னா அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
தூவின பிறகு இதை சுற்றி லேசாக ஒரு எண்ணெய் ரவுண்டிங்கில் எண்ணெய் விட்டுக்கணும்.
அப்படியே மென்று சாப்பிடும்போது அந்த எண்ணெய் விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்னா எடுத்துடலாம்.
இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா அப்படியே நச்சு நச்சுன்னு அந்த கடிபடும்.
அப்படி இல்லைன்னா எண்ணெயை விட்டுங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டு ஒரு காரத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு இனிப்பாகவும் இருக்கும், அதே டைமில் ஒரு உரப்பாகவும் இருக்கும்.
ரவுண்டில் எண்ணெயை விடுங்க. எண்ணெயை விட்டிங்கன்னா அது நல்லா வெந்து போயிடும். நல்லா அந்த கரண்டியால் இப்படி எடுத்து விட்டு எண்ணெயை விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் உள்பக்கமெல்லாம் போய் நல்லா வெந்து போகும்.
அந்த விட பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல நறுமணமாகவும் இருக்கும். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதுக்கு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறது இந்த வெங்காயம் தான்.
இப்போ நம்ம அந்த ஆம்லேட் அப்படியே எடுத்து பரட்டிடுறோம். இந்த பாஸ்தா ஆம்லேட்டை இது மாதிரி நம்ம ஒரு 2 வெங்காயத்தை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நம்ம வெட்டிக்கிறோம்.
அப்படியே எடுத்து பிரட்ட வேண்டியதான். இப்போ ரெண்டு சைடும் போட்டோன்னா அருமையாக வேகும்.
தூள் தூளாக வெட்டி எடுத்து வச்சுருங்க அதை தனியாக.
இப்போ பாஸ்தா ஆம்லேட் சூப்பராக ஹைலைட்டாக டாப் அண்ட் டக்கரில் நமக்கு ஒரு நியூ டைப்பில் நமக்கு வந்து பாஸ்தாவை வச்சு இப்படி ஒரு நம்ம செஞ்சு பார்த்தோம்.
அதுபோல் முட்டைக்கோஸ், ஒரு முட்டைக்கோஸ் சிறு துண்டு எடுத்துக்கலாம். ஒரு 50 கிராம் உள்ள அளவுக்கு உள்ள பீஸ். இது ரொம்ப ஹைலைட்டாக வந்துச்சு.
நம்ம எடுத்துருக்கிற அந்த பாஸ்தா அளவுக்கு வந்து இந்த அளவு உள்ளது போதும்.
இப்போ இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயை விட்டு அந்த எண்ணெயை டபுள் சைடும் விட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்தால் நல்லா வெந்து போயிடும்.
அதில் வந்து நம்ம அந்த காம்பை வெட்டிக்கணும். அந்த நடுவில் இருக்க அந்த காம்பை வெட்டிருங்க.
இப்போ எடுத்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க.
இதையும் நல்லா தூள் தூளாக வெட்டணும். இப்படி தூள் தூளாக வெட்டினீங்கன்னா தான் அது நம்ம வந்து டக்குன்னு வேகும்.
பிளேட்டுக்கு பாஸ்தா ஆம்லேட்டு சூப்பராக ஹைலைட்டாக நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.
இல்லை பெருசாக வெட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் வேகாது, ரொம்ப டைம் எடுக்கும்.
இந்த மாதிரி பாஸ்தா ஆம்லேட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
அதனால நம்ம இதை என்ன செய்யணும், ரொம்ப தூளாக அதை வெட்டிக்கணும். இந்த முட்டைக்கோசையும் தூளாக வெட்டிக்கிறோம்.
இப்போ நல்லா இது போல் எடுத்துட்டு திரும்பவும் அந்த கல் மேலே எண்ணெய் விட்டுக்குங்க.
இதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் ஒரு திக்கான ஒரு பிடிப்பையும் அதுக்கு கொடுக்கும்.
எண்ணெய் விட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு ஹைலைட்டாக இருக்கும்.
பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அந்த கல்லில் திரும்பவும் நீங்கள் எண்ணெய் விட்டுடணும்.
இந்த முட்டைக்கோசு வெங்காயம் அது கூட கோழி முட்டை பாஸ்தாவும் சேர்த்து செய்கிறோம்.
எண்ணெயை விட்டு நல்லா அந்த சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி எடுத்து பாஸ்தாவை திரும்பவும் அதே மாதிரி வைங்க.
இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு இதே மாதிரி வச்சுட்டு இதே மாதிரி அந்த ஆம்லேட் மாதிரி அதை தட்டுங்க.
ஒரு கேரட்டு, ஒரு பாதி கேரட் போதும்.
தட்டிட்டு அது மேலே மிளகு சீரகத்தூள் போட்டுக்கணும்.
இதுக்கு ஒரு பாதி கேரட் போதும். நம்ம அந்த கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கிறோம்.
கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
இந்த கட்டையில் வச்சு இது மாதிரி இதை வச்சு துருவிக்கிறோம்.
இதையும் அப்படி செய்யுங்க. அதே மாதிரி வெங்காயம் போட்டுக்கலாம்.
இதுக்கு கொத்தமல்லி தழை நல்லா கொழுந்து தலையாக கொத்தமல்லி தலையை எடுத்து தூளாக வெட்டிக்கணும்.
இப்போ நம்ம மிளகுத்தூள் தூவிக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் தூவிக்கிறோம். அது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் தூவிட்டு
அப்போ தான் அது மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கலரிங்கும் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு, அதே போல் அந்த கொத்தமல்லி தலையோட டேஸ்ட்டு, இந்த வெங்காயம், அதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, கேரட்டு, பாஸ்தா எல்லாம் அற்புதமாக இருக்கும்.
நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், அதுபோல் தூள் தூளாக நறுக்கின வெங்காயம் அது போட்டுக்கலாம். ஜீரகத்தூளையும் தூவி விட்டுடுங்க. மிளகுத்தூள் தூவணும். இப்போ ஜீரகத்தூள் தூவிருக்கோம். இது மேலே வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது என்ன செய்கிறோம்னு இது வரைக்கும் தெரியலை.
கேரட்டு போட்டுக்கிறோம். அது மேலே வெங்காயம் போட்டுக்கிறோம்.
இந்த பாஸ்தாவை வச்சு நம்ம ஒரு ஹைலைட்டான ஆம்லேட் செய்கிறோம்.
அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம போட்டு அது மேலே சுற்றி எண்ணெயை விட்டு அப்படியே அமுக்கி விடுங்க.
இது வந்து யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலை டைம், அதே போல் மத்தியானத்துக்கும் பயன்படுத்திக்கலாம்.
அமுக்கி விட்டு இந்த எண்ணெயை ஊற்றி எண்ணெயை அப்படியே ஊற்றுங்க. மேலே சுற்றி ஊற்றுங்க.
நைட்டு டயத்துலையும் இதை வந்து நம்ம சாப்பிட்லாம்.
இந்த அடைக்கெல்லாம் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி இப்படி அமுக்கி விடுங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்லேட்டுக்கெல்லாம் யாரும் இஞ்சி போட மாட்டாங்க.
அமுக்கி விட்ட பிறகு இந்த மாதிரி நீங்கள் அமுக்கி விட்ட பிறகு மேலே அப்படியே நம்ம அந்த பாஸ்தா மேலே அப்படியே அமுக்கி விடலாம்.
ஆனால் நம்ம ஒரு சிறு துண்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டோம், அதில் பாதியை வெட்டிங்க.
இப்போ அப்படியே எடுத்திங்கன்னா நமக்கு எண்ணெய் விட்டோன்னே கீழ்ப்பக்கம்லாம் போய் நல்லா வெந்துடும்.
கொஞ்சத்தை வெட்டி அதை நல்லா தோல் சீவிட்டு நல்லா தூளாக வெட்டணும்.
அப்படியே அதை பரட்டிடுங்க.
தோலை நல்லா சுத்தமாக, தோல் இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி பெரட்டிடுங்க.
இஞ்சி வந்து எப்போதும் தோலை சீவிட்டு தான் அது சமைக்கணும்.
சூப்பராக பார்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தோலெலாம் தூவினோன்னே வெங்காயம், மிளகுத்தூள், கேரட்டு, கொத்தமல்லி தழையெல்லாம் தூங்கினோன்னே தூவினோன்னே இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் டக்கராக உங்களுக்கு ஒரு ஆம்லேட் ரெடி ஆகிடும்.
அந்த தோலை வந்து நல்லா சீவிடுங்க. சீவிட்டு இந்த இஞ்சியை லேசாக அப்படியே ஸ்லைஸாக வெட்டி அப்படியே தூளாக வெட்டி நல்லா இளம் இஞ்சியாக இருக்கணும், நார் இருக்கக்கூடாது. நல்லா தூளாக வெட்டிங்க. இது ஆம்லேட்லலாம் யாரும் இஞ்சி பயன்படுத்த மாட்டாங்க.
இந்த மாதிரி ஆம்லேட்டு பாஸ்தாவில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அதிக அளவில் அதுக்கு இஞ்சி கிடையாது.
உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் எங்களுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஆனால் இந்த பாஸ்தா ஆம்லேட்டுக்கு சூப்பரான அந்த இஞ்சி போடுறதுனால அது கடிக்கிற மென்ற மாதிரி இருக்கும்.
இப்போ லீவில் இருக்காங்க, உடனே நம்ம ஒரு பாஸ்தாவில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
எல்லாம் வந்து நீங்கள் மென்று சாப்பிடணும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம நைஸாக இதை வந்து தூள் தூள் தூளாக வெட்டிக்குங்க.
இப்போ நமக்கு இந்த அற்புதமாக இந்த ரெண்டாவது ட்ரிப்பு போட்ட பாஸ்தாவும் ஆம்லேட்டும் நல்லா ரெடி ஆகிடுச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரம் வந்து நமக்கு நல்லா விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அது வந்து திகட்டாமல் பண்ணுறதுக்காக இந்த இஞ்சி போடுறோம்.
பாஸ்தா ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே ரெண்டு பக்கமும் பிரட்டி போட்டு திரும்ப எடுத்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க.
இதே போல் தோலெல்லாம் உரிச்சிட்டு பூண்டையும் இது மாதிரி தூளாக வெட்டிக்குங்க. இஞ்சியும் பூண்டையும் ஆம்லேட்டுக்கு யாரும் இது மாதிரி தூளாக வெட்டி போட மாட்டாங்க.
இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ சூப்பராக நமக்கு ஒரே டைப் ஆம்லேட்டில் ரெண்டு விதமாக பண்ணியிருக்கோம்.
நம்ம இதை தூளாக வெட்டி போடுறோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறது இந்த இஞ்சும் பூண்டும்.
ஒன்று சிம்பிளாக மிளகுத்தூள் தூவிருக்கோம், மிளகுத்தூள் ஜீரகத்தூள் தூவிருக்கோம். இந்த மாதிரி தூளாக வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ஒன்று ஒன்று அது மேலே வெங்காயம், அதுபோல் பூண்டையும் இது மாதிரி தூளாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த கொத்தமல்லி தழையெல்லாம் தூவிருக்கோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக பாஸ்தா ஆம்லேட் செஞ்சு பூண்டு,
இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஷேர் லைக் பண்ண சொல்லுங்கள்.
கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் பாக்கி எல்லாத்தையும் நல்லா தூளாக நல்லா தூளாக வெட்டி இப்போ இந்த மாதிரி தூளாக வெட்டி எடுத்து வச்ச பிறகு நம்ம வந்து பாஸ்தாவை வேக வைக்கணும்.
சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பாஸ்தாவில் ஆம்லெட் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
அதுக்காக ஒரு பெரிய அகலமான பவுலில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
இது விசேஷங்களெல்லாம் அதுபோல் தெருவோர கடைகளையும் இதை வச்சு வியாபாரம் பண்ணலாம்.
ஒரு லிட்டர் கிட்ட தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் உப்பு
இந்த மாதிரி நீங்கள் பாஸ்தா ஆம்லெட் செய்யுங்க. எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா இந்த பாஸ்தாவில் போட்டு உப்பு போட்டு வேக வைக்கிறதுனால அதில் நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் இந்த தண்ணியில் ஒரு டீ